இந்த ஹீரோக்கெல்லாம் படத்துல தான் ரீல் விடுவாங்க. ஏன்னா இந்த டைரக்டர் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் பில்டப் பண்ணி ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வந்து கொடுத்துருவாங்க. சாதி சண்டையெல்லாம் இவங்க அடக்குற மாதிரி, பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்குற மாதிரி, அப்படியே நீதி வழங்குற மாதிரி, அப்படியே கல்ல கரைய வைக்கிற மாதிரி ஆடியன்ஸ் எல்லாம் அழ வச்சிருவாங்க. அதையும் நம்ம போய் என்ன பண்ணுவோம், ஜாதி மதம் பேதம் எதுவும் பார்க்காம எல்லாம் போவாங்க. போய் கூட்டம் கூட்டமா உட்காந்து கதறி கதறி அழுதுட்டு வருவாங்க. படம் சூப்பரா இருக்கு, எப்படி நடிச்சிருக்காரு எங்க தலை, எங்க தளபதி, எங்க சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் அழுதுட்டு வருவாங்க. இந்த சமூக நாடகத்தை வந்து அப்படியே கண்ணாடி மாதிரி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாராட்டுவாங்க. ஆனா நம்மளை சுத்தி அநீதியா நடந்துட்டு இருக்கோம். சாதி சண்டைகள், பெண்களுக்கு உண்டான அந்த வன்கொடுமைகள் எல்லாம் நடக்கும். ஒருத்தன் வந்து ஒரு கருத்தை சொல்ல மாட்டான், வாயை திறக்க மாட்டான். ரியலா நடக்கும், அதுக்கு வாயை திறக்க மாட்டான், ஒரு அறிக்கை விட மாட்டான். இவன்லாம் ஹீரோ. இவன்.